ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஆன்மீக பரிகாரத்தையும் தான் மிதுன ராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்க்கலாம். தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பனிரெண்டாவது மாதமான டிசம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த பன்னிரெண்டாவது மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் டிசம்பர் நாலாம் தேதி வருது. அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சிறப்பான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமியிலிருந்து தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ மிதுனம் ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு வெற்றி கிடைக்க இந்த பௌர்ணமியில் பரிகாரம் செய்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்கு, பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கார்த்திகை பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு பலம் பெற்ற சுக்கிரன் இணைந்து இந்த பௌர்ணமியில புத சுக்கிர யோகமானது உருவாகுது. அந்த விதத்தில் இருப்பதால் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு செல்வ நிலை ஒரு பக்கம் உயரும். செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். ஆரோக்கியமானது சீராகும். தொழில் வளர்ச்சியில் இருந்த இடையூறுகள் அகலும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு சில நல்ல காரியங்கள் இப்பொழுது நிறைவேறுவதற்கான அறிகுறி தென்படும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் பௌர்ணமியுடைய தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே தனஸ்தானம் வலுவடைகிறது. அதை தொடர்ந்து பௌர்ணமி முடிந்த கொஞ்ச நேரத்திலே வக்ரமும் பெறுவார். எனவே வருமான தட்டுப்பாடுகள் வரலாம். திச புத்தி பலம் இழந்திருக்கக்கூடிய உங்களுக்கு கடன் கைமாறு வாங்குதல் சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நல்ல பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்பிற்கு மாற்றப்படலாம். குடும்பத்தில் கூட பல பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையுமே சமாளிக்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு விட்டு கொடுத்து செல்வது ஒரு பக்கம் நல்லது என்பது குறிப்பிடப்படுது.
இதை தொடர்ந்து விருச்சக ராசிக்கு பௌர்ணமியில சுக்கிரன் வந்துட்டாரு. உங்க ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பன்னெண்டுக்கு அதிபதி ஆறாவது இடத்துக்கு வரும்பொழுது சில நல்ல சம்பவங்கள் நடைபெறும். குறிப்பாக உத்தியோகத்துல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு அது நடைபெறும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற சிந்தித்த உங்களுக்கு அது கைகூடும். வழக்குகளில் திசை திருப்பமானது ஏற்படும். பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். அரசு வழி ஆதரவு உண்டு, அதையும் மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்குங்க. இதை தொடர்ந்து பௌர்ணமி முடிந்த சில நாள்லேயே தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிக்கு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் இடமாற்றம், ஊர் மாற்றம் வரலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரும். கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக அகலும். இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். கல்யாண முயற்சிகளில் இருந்த தடை அகலும். பூமி விற்பனையில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதை தொடர்ந்து விருச்சக ராசிக்கு புதனும் பௌர்ணமிக்கு பிறகு வர்றாங்க. இது உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்திற்கு அதிபதியானவர் புதன் என்று சொல்லலாம். அவர் ஆறாவது இடத்துக்கு வருவது உங்கள் ராசிக்கு யோகம்தான். நிறைந்த தனலாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவாங்க. பிரபலமானவர்கள் பின்னணியில சுபகாரியங்கள் நடைபெறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கல்விக்காகவும் கலை சம்பந்தமாகவும் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். ஸோ இந்த கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் சேர்றதுனால மொத்தமாக உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவியானது ஏற்படும். கலைஞர்களுக்கு நம்பிக்கைகள் நடைபெறும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவு ஏற்படும். பெண்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். வருமானம் திருப்தி தரும். இந்த மாதிரி தான் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நாட்கள் இருக்க போகுது. ஸோ பௌர்ணமியுடைய பலன்களை பார்த்துட்டீங்க. இப்போ பௌர்ணமியுடைய பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க இதையெல்லாம் மறக்காமல் செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற முடியும். ஸோ எதையெல்லாம் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருவது வழக்கமானது தான் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமி மற்ற அனைத்து பௌர்ணமி திதிகளை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அதிலும் இந்த பௌர்ணமி தினம் என்பது முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை நட்சத்திரமும் சந்திர பகவானுக்குரிய ரோகிணி நட்சத்திரமும் கொண்டதாக வருகிறது. எனவே இத்தகைய சிறப்பு வாய்ந்த தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்த வீடியோவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க.
கிருத்திகை எனும் கார்த்திகை என்பது முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரமாகும். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது. புராணங்கள் படி சந்திர பகவான் என்பவர் செல்வ மகளான லட்சுமி தேவியருடைய சகோதரனாவார். பெண் தன்மை மிகுந்த சந்திரன் சக்தியாகிய அம்பாளுடைய அம்சத்தை பிரதிபலிக்கும் கிரகமாகவும் இருக்கு. எனவே அம்பாள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினமாக பௌர்ணமி திகழ்கிறது. இந்த கார்த்திகை பௌர்ணமி தினத்துல உங்க ராசிக்காரங்க அதிகாலையில எழுந்து குளித்து முடித்துடணும். தேநீர் காப்பி உட்பட எதையும் அருந்தாம உண்ணா நோன்பு இருப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பூஜரையை நன்கு கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பின்பு உங்க பூஜரையில அரிசி மாவு கோலம் போட வேண்டும். அப்புறம் முருகப்பெருமானுக்குரிய சிறிய அளவிலான வேல் உங்க பூஜரையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு மரப்பீடத்தில் ஒரு செம்பு பாத்திரத்தில் அரிசி நிரப்பி அந்த வேலுக்கு சந்தனம் மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டு அந்த வேலை அரிசியில் சொருகி வைங்க. பின்பு அந்த வேலுக்கு வாசமிக்க மலர்கள் சாத்துங்க. பிறகு ஒரு செம்பு அல்லது வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றி வைத்து அதனோடு கூட ஆறு மண் அகல் விளக்குகளை தீபமேற்றி வைத்து பால் பழம் போன்றவற்றை பிரசாதமாக வைக்க வேண்டும். பிறகு பூஜரையிலே சாஷ்டாகமாக அமர்ந்து முருகனுக்குரிய கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் போன்ற பாடல்களை துதித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்துல கந்த புராணம், கார்த்திகை புராணம் போன்றவற்றை பிற சொல்ல கேட்பதால் கேட்பவர்களுக்கு வாழ்வுல ஏழ்மை நிலை விலகி செல்வம் சேரும் என்று சொல்லப்படுது. இதை தொடர்ந்து கார்த்திகை பௌர்ணமி தினத்துல பக்கத்துல முருகப்பெருமான் ஆலயங்கள் இருந்தால் அங்கு போய் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கே போய் அந்த ஆலயத்திற்கு சென்று முருகனுக்கு பால், பன்னீர் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். இதுவே உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத உங்களுக்கு அறிவு அழகு மிகுந்த குழந்தை பெரு பாக்கியமும் கிடைக்கும். அப்புறம் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் மாலை வேளையில் வானில் பூரண சந்திரன் தெரிந்த பிறகு அந்த பூரண சந்திரனுக்கு ஒரு தாம்பழத்தட்டில் தூபக்கால் வைத்து அதில் கட்டி கற்பூரம் ஏற்றி சந்திரனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்யணும். பிறகு அந்த முழு சந்திரனில் அம்பிகையின் உருவம் இருப்பதாக தியானித்து உங்கள் பூஜரைக்கு வந்து அமர்ந்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய வேண்டும். மேல் சொன்ன முறையில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு அத்தனை பேருக்கு வாழ்வில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். மெயினாக உங்கள் ராசிக்கு வாக்கு வன்மை பெருகும். நேரடி மறைமுக எதிரிகள் ஒளிவாங்க. சமூகத்தில் பெரிய நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்புகள் கிடைத்து அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்க பெறுவீங்க. வாழ்வில் தொடர் தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நான் சொன்ன முறையில் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் வழிபாடு செய்வதால் முருகப்பெருமான் அம்பிகை ஆகிய இருவரின் முழுமையான அருளையும் பெற முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை மிதுனம் ராசிக்காரங்க செய்திடுங்க.
ஸோ மிதுனம் ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் சேர்றதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்லிட்டேன், பரிகாரத்தையும் சொல்லிட்டேன். இதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இதே போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அந்த அப்டேட்டான வீடியோவில் எல்லாமே நான் முக்கியமான தாள்கள் தான் வந்து கொடுப்பேன். அதை எல்லாமே உங்கள் ராசிகளுக்கு தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.